ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கம், புவனேஸ்வரி, கார்த்தி இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து கேட்குறாங்க. நம்ம மாயாவும் கதிரும் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தனா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது உன்னோட விருப்பத்தை நீ உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் மட்டும்தான் எல்லாமே சரி வரும் தானா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான். நீ சொன்னேங்கிறதுக்காக நான் இந்த வீட்டுக்குள்ளே திரும்பி வந்துட்டேன். நீ எப்போ உன்னோட காதலை வந்து சொல்ல போகிற? அதுக்கு முன்னாடி நீ அம்மாவை தயவு செஞ்சு அந்த இடத்துலேருந்து காப்பாற்றணும். அம்மா வந்துட்டா தைரியமாக நான் அப்பா கிட்ட வந்து பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி தனா வந்து சொல்கிறாங்க. கதிரும் வராங்க அந்த இடத்துல. உடனே வந்து கதிரை பார்த்தோன்னே வந்து சாரி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தனா வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? டேய் அவள் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஆனால் எப்படி இந்த விஷயத்த வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறேன்னு தான் தெரியாமல் இருக்கா. அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம கதிரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா இப்போதைக்கு முதல்ல வந்து ஜானகி அம்மாவை காப்பாற்றணும், அதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போட்டே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஆமாம்மா கண்டிப்பாக வந்து அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போட்டே ஆகணும். அது மாதிரி தான் நம்ம மாயாலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரொம்ப கோபமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. பசுபதி, மகாலிங்கம், புவனேஸ்வரி, கார்த்தி வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு அத்தை வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வாங்க தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொன்னோன்னே அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, தனாவும் கதிரும் பிரிஞ்சிட்டாங்களா? அட ஏன்டா நம்ம எவ்வளோ எல்லாம் வந்து சதி திட்டம் போட்டாலும் கடைசி நேரத்தில் மாயா வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றா. கடைசியில் வந்து ரெகுராமே வந்து பின் வாங்கிட்டாப்ல. என்னது ரகுராம் எடுத்த முடிவையே வந்து பின்வாங்க வச்சுட்டாளா, அப்படி என்ன செஞ்சா அப்படின்னு சொன்னோன்னு வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அத்தை இதெல்லாம் சரிப்பட்டு வராத அத்தை, நம்ம ஏதாவது வந்து மாதம் வந்து பண்ணியே ஆகணும். நான் வேணால் வெளியில் வந்துட்டா? தம்பி சும்மானு இருங்க, நீங்களாம் வெளியில் வந்தால் அப்புறம் காரியமே கெட்டு போயிடுன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. டேய் அன்றைக்கி என்னடா நடந்துச்சு சொல்கிறா. நீ வேற, புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் வந்து அங்கே மாட்டிக்கிட்டேன்டா, அதனால கூட இருக்கும்ல. இல்லை அதுக்கும் முன்னாடி வந்து புவனேஸ்வரி வந்து யார்கிட்டயோ வந்து ஃபோனில் பேசுகிறப்ப பாட்டமாக வந்து பேசுனாங்க. அதான் எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா மட்டும்தான் வேறு எதுவும் ஆதாரம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்க ஏதோ ஒரு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் எந்த பொய்ன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி மாசம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போனா வீட்டுக்குள்ளே போய் சோதிச்சு பார்த்துருவோமா? நிச்சயம் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. புவனேஸ்வரி வீட்லேயா எதுவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ புவனேஸ்வரி வீட்லேயே வந்து யாரும் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே போய் விசாரிக்கிறப்ப தான் வந்து தெரியுது அந்த இடத்துல. ஒரு பக்கம் பண்ணையில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வேலை பார்ப்பாங்களே, அவங்க வந்து தற்செயலாக வந்து கார்த்தியோட குரல் கேட்குற மாதிரியே தெரியுது. நமக்கு எதுக்குப்பா, நம்ம மட்டும் போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வெளில வந்து போயிட்டுருக்காங்க. புவனேஸ்வரி அப்படி எங்கே தான் இருப்பா? எனக்கு தெரிஞ்சு அவன் பண்ணை வீட்டில் கூட இருக்கலாம்ல. இப்போ புவனேஸ்வரி வந்து அந்த பண்ணை வீட்டில் வந்து இருக்க மாட்டாங்க எப்போதுமே. அவங்க வீட்டில் மட்டும்தான் இருப்பாங்க. பண்ணை வீட்டில் இப்போ அடிக்கடி வந்து அவங்கள பார்க்குற மாதிரி நானும் வந்து கேள்விப்படுறேன். கார்த்திக் மட்டும்தான் பண்ணை வீட்டில் இருப்பான். பசுபதி கூட அங்கே போக மாட்டாங்க. அடிக்கடி அந்த பண்ணை வீட்டில் வந்து இருக்காங்கன்னா வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி, அப்போனா அந்த பண்ணை வீட்டில் வந்து போய் பார்ப்போம்னு சொன்னோன்னே வந்து புவனேஸ்வரி எல்லாரும் வந்து அங்கே வந்து நின்றுட்டுருக்காங்க, பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறது என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. நிச்சயம் ஜானகி அம்மா வந்து காப்பாற்றியே ஆகணும். புவனேஸ்வரி வேறு ஏதோ தப்பு பண்ணியிருப்பான்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. வா மாயா, தைரியமாக போய் களத்தில் வந்து இறங்குவோம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். டேரெக்டாக போய் கதவை தட்டினா சரி வராது, நம்ம ஜன்னல் வழியாக பார்த்தா தான் சரி வரும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. நம்ம இந்த வாட்டி வந்து வித்தியாசமான முறையில் வந்து திட்டம் போட்டோம், ஆனால் அதை வந்து நம்மளால் கரெக்டாக கொண்டு போக முடியல. கடைசி நேரத்தில் மாயா வந்து வந்துட்டா, அடுத்த திட்டத்தை போட்டே ஆகணும், இவங்கெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியோட வாய்ஸை வந்து கேட்டுட்டாங்க அந்த இடத்துல. அத்தை நான் எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்னது கார்த்தியோட வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு எட்டி பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எட்டி பார்க்குறதுக்குள்ளே வந்து நீ பேசாதடா, நீ மாட்டுக்கு உள்ளே போன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போகிறாங்க. கார்த்தியோட குரல் கேட்ட மாதிரி தான் இருக்குது. இப்பயே உள்ளே போகலாமா? இப்பயே உள்ளே போனால் சரி வராது, அவங்க போட்டோம், நம்ம அப்புறமேட்டு வந்து யோசிச்சுக்கலாம். கார்த்தி இங்கே தான் இருந்தானா எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துருங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல. மாயாவும் கதிரும் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வந்துடுது. ஏதோ ஒரு பொருளை வந்து லைட்டாக தட்டி விட்டாங்க போல இருக்குது. உடனே அந்த இடத்துல வந்து எட்டி பார்க்குற மாதிரி தெரியுது. ஆனால் இவங்க செவுத்தோட செவுத்தாக வந்து இருக்கிறதுனால புவனேஸ்வரிக்கு சரியாக தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.